பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள், சரியா? அதை பற்றின ஷார்ட்கட் தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். இந்த ஷார்ட்கட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு தடவை பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக வந்து புரியாது. 2-3 தடவைக்கு மேலே பார்த்தா தான் வந்து இது வந்து உங்களுக்கு வந்து புரியும். அதனால் வந்து இந்த வீடியோ வந்து ஒரு 2-3 தடவை பாருங்கள், அப்போ தான் வந்து உங்கள் மனசில் வந்து நிற்கும். இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஷார்ட்கட் தான் நான் சொல்ல போகிறேன். நாலடியார் சமண முனிவர்கள். 4 அடி வீடு கட்டினாலும் அது எப்படி கட்டணும்? சமமாக கட்டணும். டிவியில் மணிக்கணக்காக விளம்பரம் போடுறாங்க. விளம்பி மணி, மணி விளம்பி, மணிக்கணக்காக விளம்பரம் போடுறாங்க. இந்தா காப்பி 40 ரூபா, இந்தா காப்பி 40 ரூபா. கபிலரை வந்து காப்பி நம்ம வந்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் 40 ரூபாய்க்கு பூ வாங்கு, சேர்த்து கட்டுவோம், அப்போ தான் மனசுக்கு இனிமையாக வந்து இருக்கும். 40 வயசு ஆயிடுச்சுன்னா கார் ஓட்டுறப்ப கண்ணை கூர்மையாக வச்சு பார்த்து தான் ஓட்டுற மாதிரி இருக்குது. 40 வயசில் கார் ஓட்டுறப்ப கண்ணை கூர்மையாக வச்சு பார்த்து ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. களவாணி பைய பொய்யா சொல்கிறேன். களவழி 40 பொய்கையார். களவாணி பைய பொய்யா சொல்லிட்டு தெரிகிறான். 5:50க்கு பொற தெரியும், மறந்துடாது. அடுத்து இந்த 70 வயசு மூதாட்டிய பாரு, 5 திண்ணைக்கு மாறிக்கிட்டே தெரியுது. மதுரைக்காரங்கள்ட்ட 50 மொழி பேசுனா போதும் கண்ணா, நம்மளை சேர்த்துப்பாங்க. மதுரைக்காரங்கள்ட்ட 50 மொழி பேசுனா போதும் கண்ணா, நம்மளை சேர்த்துப்பாங்க. அடுத்து திணைமாலை 150. இதில் வந்து பார்த்திங்கன்னா கனி மேதாவியர் வந்து, கனி மேதாவியரும் ஏலாதியும் வந்து கனி மேதாவியர் தான். அப்போ வந்து என்ன சொல்கிறோம்னா, மாலையை 150 ரூபாய்க்கு ஏலம் போடுங்க கணிக்கா, மாலையை 150 ரூபாய்க்கு ஏலம் போடுங்க கணிக்கா, கனியோட கனி அக்கா, கனி அக்கா, மாலையை 150 ரூபாய்க்கு ஏலம் போடுங்க. திருக்குறள் திருவள்ளுவர் நம்மளுக்கு தெரிஞ்சது தான். அதே போல் வந்து திரிய நல்ல திரியாக இருக்கணும், திரி நல்ல திரியாக வந்து இருக்கணும். ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். கோவை, கோவைனா கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்காரங்க பெரிய வாயோட தான் இருப்பாங்க. கோயம்புத்தூர்காரங்க பெரிய வாயோட தான் இருப்பாங்க. இனிமே பழமொழி சொன்ன 3 அறை விடுவேன் பார்த்துக்கோ. இனி பழமொழி சொன்ன 3 அறை விடுவேன் பார்த்துக்கோ. சிறு பஞ்சம் மூலம் காரியாசான். சிறு பஞ்சமோ பெரு பஞ்சமோ, பெரிய பஞ்சமோ என்ன வந்தாலும் நம்ம காரியமாக வந்து சேமித்து வைக்கணும். சிறு பஞ்சம், சிறு பஞ்சம் வந்தால் நம்ம என்ன பண்ணணும்? காரியமாக சேமித்து வைக்கணும். அடுத்து முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார். முதுமொழினா வந்து முதுமையானவங்க. முதுமையான வந்து கூன் புட்ட கிழவன். ஓகேவா? முதுமையில் வந்து கூன் போட்டு கிழவன் ஆயிடுறாங்க. முதுமையில் கூன் போட்ட கிழவன் ஆயிடுறாங்க. கையில் புல்லாங்குழலை வச்சு ஊதுங்க. கையில் புல்லாங்குழலை வச்சு ஊதுங்க. இந்த ஷார்ட்கட் வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்போ தான் அடுத்ததுலேயே நான் வந்து போட முடியும். Thanks for வாட்சிங். பாய்.